ஹலோ,
ம் கேமரா தெரியல சிலை நீ தேய்க்கிறது. நான் வந்து உட்காரணும்.
தெரியாத போகுது,
ம்
தெரியாதுன்னா போகுது. சிலை தான் தானே.
யார் தேய்க்கிறதுன்னு தெரியல.
உனக்கு தெரியணுமா அவனுக்கு தெரியணுமாம்மா?
வீடியோ கேமராவில் தெரியணும்னா அவனுக்கு தெரியாது.
ஓ, உனக்கு தெரியலையா?
தெரியல, கொஞ்சோண்டு சிலை தெரியல.
ஆ, இப்போ
பாதைகள் போகுதே பழனியை நாடித்தானே காவடி தூக்கினேனே.
ஹலோ,
ஆமாம், சாப்பிட்டீங்களா?
சொல்லு மாமா. சாப்பிட்டு மாமா, சாப்பிட்டு படுத்துக்கிட்டோம்.
நிஜமாலும்மா?
நெசமாலுமே தான் மாமா, தூக்கம் வருது.
என்ன என்ன இன்னுமா குமார் பேசுகிறான் போனு?
இல்ல இல்ல, செல்லு பார்த்துக்கிறா அப்படி.
என்ன
சும்மா காமெடி மாதிரி பார்த்துக்கிறா அப்படி.
பாரு, இந்த செ சிலை பாரு, ஓரளவுக்கு தானே.
பார்த்தங்க மாமா,
எப்போ?
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன.
ஆ, லைவில் போகுதா?
ம் ஒண்ணுமே எனக்கு கொஞ்சம் புரிய மாட்டுது. சின்ன சிலையா இருக்குது.
தெரியாத,
தெரிய மாட்டுது, உருவம் தெரிய மாட்டுது.
இது தெரியாத மாதிரி காசி போகுது மாமா.
ஆ சரி சரி.
கா காசி எட்டு போகிறாங்க நாளைக்கு வந்து.
காசிக்கா?
ஆமாம்,
ஆ சரி சரி சரி.
எல்லாம் நம்ம அகத்தியர் அகத்தியர் சிலை,
ஓஹோ, அப்படியா?
அகத்தியர்.
ஆ
அதனால் அது காசிக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னு இது கொடுத்து ரொம்ப நாள் ஆகி போச்சு பார்க்கலாம்.
ஆ ஆ. அப்படியா?
ஆ, இப்போ வெள்ளிக்கிழமை வேணும்னுட்டாங்க.
ம் ம்
சரி, காலையில் செஞ்சோம், ஓரளவுக்கு பண்ணிவிட்டோம் விடுவோம்.
ம் ம்.
எவ்வளோ மாமா காசு கேட்கலாம்?
என்ன மாமா?
எவ்வளோ காசு கேட்கலாம் அதுக்கு?
தெரியல மாமா, நீ தான் மாமா கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன். எனக்கு உனக்கு தான் மாமா தெரியும்.
முடிஞ்சுச்சு மாமா.
சரி.
இன்னொரு நாளைக்கு சாயங்காலம்.